ஒப்பந்த நகல். ஜூலை 27, 1987. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் போராளிகள் இயக்க பிரதிநிதிகளையும் தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர்களையும் அழைத்திருந்தனர். புலிகள் இயக்கத்தை மட்டும் அக்கூட்டத்திற்கு அழைக்கவில்லை. இந்திய வெளியுறவு செயலாளர் KPS Menon, வெளியுறவுத்துறை இணைச் செயலாளர் குல்தீப் சகாதேவ் ஆகியோர் இலங்கை அரசோடு இந்திய அரசு செய்து கொள்ளப் போகும் ஒப்பந்தம் தொடர்பாக விளக்கம் அளித்தனர். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் நகல்கள் பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்டன. பிரதிநிதிகள் அனைவரும் ஒப்பந்த நகல்களை ஒருமுறை புரட்டி பார்த்து கொண்டனர். தாங்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு சென்ற பின்னர் நன்கு வாசித்துக் கொள்ளலாம் என்று கையில் வைத்துக் கொண்டனர். தங்கள் கருத்துக்களை கேட்காமல் இரண்டு அரசுகளும் ஒரு ஒப்பந்தத்துக்கு தயாராகிவிட்டன. ஒப்பந்த பத்திரமும் தயாராகிவிட்டது என்பது சகல பிரதிநிதிகளுக்குமே அதிர்ச்சியான ஒரு விடயம்தான். ஆனாலும் அதனை காட்டமாக தெரிவிக்க முடியாத நிலையில் இருந்தனர். புலிகளால் தடை செய்யப்பட்ட நிலையில் வடக்கு கிழக்கில் ஏனைய இயக்கங்களுக்கு தளம் கிடையாது. கூட்டணியின் நிலையும் அதுதான். ஈரோஸ் இயக்கத்தை பொறுத்தவரை புலிகள் இயக்கத்தின் நிலைப்பாட்டை அறிந்து அதற்கேற்ப நடந்து கொண்டால்தான் தனது இருப்பை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற நிலையில் இருந்தது. சொந்த காலில் நிற்க முடியாத நிலையில் இந்தியாவின் உதவியும் உறவும் அவசியம் என்ற சூழலில்தான் ஏனைய இயக்கங்கள் இருக்கின்றன என்பதும் இந்திய அரசுக்கு தெரியும். அதனால்தான் புலிகள் தவிர்ந்த ஏனைய இயக்க பிரதிநிதிகளையும் கூட்டணியையும் மட்டும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு அழைத்து பேசினார்கள். இந்த அணுகுமுறையில்தான் ஒரு தந்திரமும் இருந்தது. புலிகள் தவிர்ந்த ஏனைய இயக்கங்களிடம் பேசும்போது குறிப்பிட்ட ஒப்பந்தத்தை பிரபாகரன் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று கூறலாம். அதேபோல் புலிகளிடம் பேசும்போது ஏனைய இயக்கங்கள் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு விட்டன என்று ஒரு குண்டை தூக்கி போடலாம். இதெல்லாம் அரசியலில் ராஜதந்திரம் என்றே அழைக்கப்படும். ஏமாற்று வேலை என்று கூறப்படுவதில்லை. கருத்து சொல்லலாம். தாம் சந்தித்த பிரதிநிதிகளிடம் அவர்களது மனம் கோணாமல் இருப்பதற்காக இந்திய வெளியுறவு செயலாளர் பின்வருமாறு கூறினார். இந்த ஒப்பந்த சரத்துக்கள் தொடர்பான உங்கள் அபிப்பிராயங்களை எழுத்து மூலம் தெரிவியுங்கள். வேறு என்ன சேர்க்கப்பட வேண்டும் என்று நீங்கள் தெரிவிக்கலாம். ஒப்பந்தம் தயாராகிவிட்டது. இரண்டு அரசுகளும் கைச்சாத்திடவும் தயாராகிவிட்டன. அதில் இனிமேல் கருத்து சொல்வதற்கு என்ன இருக்கிறது? கருத்து சொல்ல உரிமை உண்டு. ஆனால் அதனை கவனத்தில் கொள்ளவோ ஒப்பந்தத்தில் சேர்க்கவோ இனி வழியில்லை என்பது இயக்கங்களின் பிரதிநிதிகளுக்கும் தெரியாத விடயமல்ல. ஏதோ ஒரு சம்பிரதாயத்திற்கு என்றாலும் கருத்துக்களை கேட்டார்களே, அது போதும் என திருப்திப்படும் நிலையில்தான் பிரதிநிதிகள் இருந்தனர். அதேவேளை தமிழ் தரப்புகளிடம் ஒப்பந்தத்துக்கு ஓரளவு எதிர்ப்பு, கொஞ்சமான அளவு மாற்று கருத்து இருப்பதையும் இந்தியா விரும்பியது. ஏனெனில் தாம் செய்யப்போகும் ஒப்பந்தம் தமிழர்களுக்கு முற்றுமுழுதாக சாதகமானது என்ற அபிப்பிராயமும் ஏற்பட்டுவிடக் கூடாதல்லவா?
தமிழ் அமைப்புகள் ஓரளவு அதிருப்தி தெரிவிப்பது அத்தகைய அபிப்பிராயம் எழாமல் தடுக்க உதவும் என்று இந்தியா நினைத்திருக்கலாம். ஆயினும் ஒப்பந்தத்தை அக்குவேறு ஆணிவேறாக அலசி தம் கருத்தை தமிழ் அமைப்புகள் தெரிவிப்பதையும் இந்தியா விரும்பவில்லை. ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் வரை அதற்கு இடையூறு இல்லாத வகையில் தமிழ் அமைப்புகளது மாற்று கருத்துக்கள் இருந்தால் போதும். அதுதான் இந்தியாவின் ராஜதந்திரம். சந்திப்பு நிறைவடைந்து பிரதிநிதிகள் விடைபெறும் முன்னர் என்ன நடந்தது தெரியுமா? தமிழ் தரப்புகளின் பிரதிநிதிகளிடம் கொடுக்கப்பட்ட ஒப்பந்த பத்திர நகல்களை திருப்பித் தருமாறு கேட்கப்பட்டது. மறுக்கவா முடியும், ஒப்படைத்தார்கள். ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் வரை ஒப்பந்தத்தில் உள்ள விடயங்கள் ரகசியமாக வைக்கப்பட வேண்டும் என்று நகல்களை திரும்பி பெற்றுக் கொண்டதற்கு காரணம் கூறப்பட்டது. மகஜர்கள் கையளிப்பு. இயக்க பிரதிநிதிகள் ஹோட்டலுக்கு திரும்பினார்கள். EPRLF, PLOTE, ENDLF, TELO ஆகிய இயக்க பிரதிநிதிகள் ஹோட்டலில் கூடி பேசினார்கள். ஈரோஸ் புலிகள் இயக்கத்திற்கு சார்பானது என்பதால் தங்கள் கலந்துரையாடலுக்கு ஈரோஸை அழைக்கவில்லை. தமிழர் விடுதலை கூட்டணியையும் அழைக்கவில்லை. கிடைத்திருப்பதை வைத்துக்கொண்டு இந்தியாவின் அனுசரணையோடு தம்மையும் மீண்டும் மறுசீரமைத்துக் கொள்ளவே கூட்டணி விரும்பியது. எனவே இந்தியா நேரடியாக தலையிடும் இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் தம்மை இலங்கையில் மீண்டும் தூக்கி நிறுத்த வேறு சந்தர்ப்பம் கிடையாது என்பதுதான் கூட்டணியின் நிலை. இந்தியா ஒரு முடிவுக்கு வந்துவிட்ட பின்னர் அதற்கு குறுக்கே நிற்பதை விட அனுசரித்து போய் இந்தியாவின் நட்பை பாதுகாத்துக் கொள்வதே சரியானது என்றும் அமிர்தலிங்கம் நினைத்தார். அதனால் ஒப்பந்தம் தொடர்பான தமது கருத்துக்களை தனியாக ஒரு மகஜராக இந்திய அரசிடம் கொடுத்தது கூட்டணி. EPRLF, TELO, ENDLF, PLOTE ஆகிய அமைப்புகள் கூட்டாக ஒரு மகஜரை கொடுத்தன. பிரபாவும் எம்ஜிஆரும். இதேவேளை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன், புலிகள் இயக்க அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம், திலீபன், யோகி ஆகியோர் புதுடில்லி அசோக் ஹோட்டலில் 518ஆம் இலக்க அறையில் கடும் காவலுடன் தங்கியிருந்தனர். வெளியே கருப்பு பூனைகள் காவல் இருக்க உள்ளே பிரபாகரன் இருப்பு கொள்ளாத நிலையில் இருந்தார். கூட்டணி உட்பட ஏனைய தமிழ் அமைப்புகளை பற்றி இந்திய அரசு கவலைப்படவில்லை. புலிகள் இயக்கத்தை பொறுத்தவரை அதன் தலைவர் பிரபாகரனின் பிடிவாதம்தான் இந்தியாவுக்கு தலையிடியாக இருந்தது. பிரபாகரனை சமாதானப்படுத்தி ஒப்பந்தத்துக்கு இணங்க வைப்பதற்கு தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் உதவியை நாடியது இந்திய அரசு. எம்ஜிஆரையும் அழைத்துக் கொண்டு பிரபாகரனது அறைக்கு சென்றார் டிக்சித். ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு எம்ஜிஆர் முன்பாக வலியுறுத்தினார் டிக்சித். பிரபாகரனோ பிடிகொடுக்காமல் நழுவிக்கொண்டிருந்தார். பிரபாகரனுக்கும் டிக்சித்துக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் நடந்தது. இருவரையும் தனது கருப்பு கண்ணாடி வழியாக கவனித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர் சொன்னார், நான் பிரபாகரனோடு சில நிமிடங்கள் தனியாக பேச வேண்டும் என்று. தனியாக பேசிய எம்ஜிஆரிடம் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களை பிரபாகரன் தெளிவுபடுத்தினார். எல்லாவற்றையும் கவனமாக செவிமடுத்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர், நீ என்ன முடிவு செய்கிறாயோ அதனை நான் ஆதரிப்பேன் என்று பிரபாகரனிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டுச் சென்றார்.
தமிழ்நாட்டில் புலிகள் இயக்கத்துக்கு ஆதரவான பிரமுகர்கள் பலர் பிரபாகரனோடு தொடர்பு கொள்ளவும் அவரது நிலையை அறியவும் முயன்றனர். தொலைபேசியில் தொடர்பு கொள்ளவும் அனுமதி மறுக்கப்பட்டது. பிரபாகரனாலும் அசோக் கோட்டலில் இருந்து வெளியே தொடர்பு கொள்ள முடியவில்லை. 518ஆம் இலக்க அறைக்கான தொலைபேசி தொடர்பு தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டிருந்தது. பிரபாகரன் காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி பரவத் தொடங்கியது. யாழ்ப்பாணத்தில் புலிகள் இயக்கத்தினருக்கும் அந்த செய்தி எட்டியது. ரஜீவ் சந்திப்பு. ஜூலை 28ஆம் தேதி தமிழர் விடுதலை கூட்டணி புலிகள் தவிர்ந்த ஏனைய இயக்க பிரதிநிதிகளை ரஜீவ்காந்தியின் இல்லத்துக்கு அழைத்துச் சென்றனர். அனைவரையும் வழக்கமான தனது புன்னகையுடன் வரவேற்றார் ரஜீவ்காந்தி. பிரதிநிதிகளை குல்தீப் சகாதேவ் அறிமுகம் செய்து வைத்தார். ரஜீவ்காந்தியின் மேசையில் 2 ஃபைல்கள் இருந்தன. ஒரு ஃபைல் ஒப்பந்த சரத்துக்கள் அடங்கியது. இன்னொரு ஃபைலில் ஒப்பந்தம் தொடர்பாக தெரிவிக்கப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருந்தன. மாற்று கருத்துக்கள் அடங்கிய மகஜர்கள் இருந்த ஃபைலை திறந்தார் ரஜீவ்காந்தி. அதில் கூறப்பட்டிருந்த ஆட்சேபனைகளை சுட்டிக்காட்டிய ரஜீவ், இவற்றை நான் கவனமாக பார்த்துக் கொள்வேன் என்று தெரிவித்தார். வடக்கு கிழக்கு இணைப்புக்கு கிழக்கில் கருத்து கணிப்பு நடத்துவது தொடர்பான ஒப்பந்த சரத்துத்தான் இயக்க பிரதிநிதிகளால் கொடுக்கப்பட்ட மகஜரில் கடும் ஆட்சேபனைக்கு உள்ளாகியிருந்தது. அந்த விடயத்திற்கு வந்தார் ரஜீவ்காந்தி. அவர் இயக்க பிரதிநிதிகளிடம் பின்வருமாறு கூறினார். கருத்து கணிப்பு வாக்கெடுப்பு ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. ஒப்பந்தத்திற்கு சிங்கள மக்களின் ஆதரவை பெறுவதற்காகவே அந்த சரத்து சேர்க்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி JR இந்த விடயத்தில் எனக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார். எனவே இதனை இட்டு நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை என்றார் ரஜீவ். சந்திப்பை முடித்துக்கொண்டு பிரதிநிதிகளோடு கைகுலுக்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார் ரஜீவ் காந்தி. இயக்க பிரதிநிதிகளும் ராஜீவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துவிட்டு விடைபெற்றனர். அவர்கள் விடைபெறும் போது ராஜீவ் காந்தி கூறினார், நான் இப்போது மிஸ்டர் பிரபாகரனை சந்திக்கப் போகிறேன் என்று. பிரபாவோடு ராஜீவ். ஹோட்டல் அசோக்கில் பிரபாகரனை தேடிச் சென்று சந்தித்தார் ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியுடன் எம்ஜிஆரின் பிரதிநிதியான பண்ருட்டி ராமச்சந்திரன், இந்திய மத்திய உளவுத்துறை தலைவர் MK Narayanan ஆகியோர் மட்டுமே உடனிருந்தனர். இந்திய வெளியுறவு அமைச்சைச் சேர்ந்தவர்களை கூட ராஜீவ்காந்தி அழைத்துச் செல்லவில்லை. சிங்கள அரசுகளை நம்பி பலமுறை ஏமாந்து விட்டோம். தமிழீழ கோரிக்கையை கைவிடுவது தற்கொலைக்கு ஒப்பானது என்று ராஜீவ்காந்தியிடம் கூறினார் பிரபாகரன். ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு தேசிய நீரோட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இலங்கை அரசு ஒப்பந்தத்துக்கு மாறாக நடந்து கொள்ளாமல் இந்தியா பார்த்து கொள்ளும் என்று பிரபாகரனின் மனதை மாற்றுவதற்கு முயன்றார் ரஜீவ். ரஜீவ் ஒரு வழியால் சென்றால் பிரபாகரன் மறுவழியால் நழுவிக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் ராஜீவ்காந்தி பொறுமை இழந்து சற்று கடுமையாகவே வார்த்தைகளை பிரயோகித்தார்.
ஒரு கட்டத்தில் பிரபாகரன் கூறினார், ஆயுதங்களை ஒப்படைத்தால் பாதுகாப்பு பிரச்சினை இருக்கிறது. அது மட்டுமல்ல, இயக்கத்தை நம்பி வந்த ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். அவர்களை பராமரிப்பதும் பிரச்சினையாகிவிடும் என்று ஒரு கட்டத்தில் பிரபாகரன் சொன்னார். இதற்கு பதிலளித்த ராஜீவ்காந்தி, சொந்த பாதுகாப்புக்கு ஆயுதங்களை வைத்துக் கொள்ளலாம், இயக்க உறுப்பினர்களை பராமரிக்க இந்தியா நிதியுதவி செய்யும், மாதாந்தம் ஒரு குறிப்பிட்ட தொகை வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மாதந்தோறும் 2 லட்சம் ஸ்டேர்லிங் பவுன்களை புலிகள் இயக்கத்துக்கு வழங்குவதாக இந்தியா உத்தரவாதம் கொடுத்தது. அதன் நம் நாட்டு பெறுமதி அப்போதைய மதிப்பில் 50 லட்சம். அதைவிட வடக்கு கிழக்கில் புனரமைப்பு மற்றும் அபிவிருத்தி பணிகளுக்கும் இந்தியா உதவும். மாகாண சபைகளுக்கு தேர்தல் நடத்தப்படுவதற்கு முன்னர் இடைக்கால நிர்வாக சபை அமைக்கப்படும். அதில் புலிகள் இயக்கத்தினர் தலைமை பொறுப்பில் இருக்கலாம். கூட்டணியினருக்கும் இடம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் ராஜீவ்காந்தி. ஈரோஸ் இயக்கத்தையும் சேர்த்துக் கொள்ளலாம் என்றார் பிரபாகரன். இறுதியில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஆதரிப்பதாக உறுதி கூறும் ஆவணம் ஒன்றில் பிரபா கைச்சாத்திட வேண்டும் என்று கேட்டார் ராஜீவ்காந்தி. பிரபாகரன் உடனே உஷாராகிவிட்டார். தமிழ் மக்களின் அபிலாஷைகளுக்கு மாறாக எதுவும் நடைபெறாது என்ற நிபந்தனையுடன் தான் கையொப்பமிடுவேன் என்றார் பிரபாகரன். அதற்கு சம்மதித்தார் ராஜீவ். கையொப்பமிட்டார் பிரபாகரன். வேறு எந்த ஒரு இயக்கத்திடமும் ஒப்பந்தத்தை ஆதரித்து இந்தியா கையொப்பம் வாங்கவில்லை. புலிகள் இயக்கத்தினர் பலமான அமைப்பாக இருந்தது மட்டும் அதற்கு காரணமல்ல. பிரபாகரன் ஒருபோதும் தமிழீழ போராட்டத்தை கைவிட்டு வரமாட்டார். புதுடில்லியில் வைத்து ஒப்பந்தத்துக்கு சம்மதித்துவிட்டு யாழ்ப்பாணம் சென்று மாறாக நடந்து கொண்டு விடுவார் என்று இந்தியா நினைத்ததும் ஒரு காரணமாகும். புலிகளுக்கு மாதந்தோறும் 50 லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுப்பது, புலிகள் இயக்க தலைமைப்பீட பாதுகாப்புக்கு ஆயுதங்கள் வைத்திருக்க அனுமதிப்பது போன்ற விடயங்களில் பிரபாவோடு ராஜீவ் ஒப்புக்கொண்ட விடயங்கள் மிக ரகசியமாக வைக்கப்பட்டன. பிரபாவின் நிலை. பிரபாகரனிடமிருந்து ராஜீவ்காந்தி விடைபெறும் போது அதிகாலையாகிவிட்டது. பிரபாகரனை சம்மதிக்க வைத்துவிட்ட திருப்தியில் தூக்கமில்லாத அறிகுறியே தெரியாத அளவுக்கு உற்சாகமாக காணப்பட்டார் ராஜீவ்காந்தி. ஆனால் பிரபாகரனின் மனநிலையோ நேர்மாறானதாக இருந்தது. நிர்பந்தமும் சூழல் காரணமாகவும் வேறு வழியின்றி விட்டு பிடிக்க நினைத்தார் பிரபாகரன். இந்தியாவின் போக்கு பிரபாகரனுக்கு பிடிக்கவில்லை. ராஜீவ் பிரபா சந்திப்பின் பின்னர் பிரபாகரன் தொலைபேசியில் பேச முடிந்தது. அன்று திமுகவின் முக்கிய பிரமுகராக இருந்த வை கோபாலசாமி பிரபாகரனோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். வை கோபாலசாமியிடம் பிரபாகரன் என்ன சொன்னார் தெரியுமா? அதனை வை கோபாலசாமியே பின்னர் ஒரு முறை நினைவு கூர்ந்திருக்கின்றார். அவருடைய குரல் இப்போதும் என் நினைவுகளில் பசுமையானதாக உள்ளது. பிரபாகரன் என்னிடம் சொன்னார், நாங்கள் இந்திய அரசாங்கத்தாலும் பிரதமர் ராஜீவ் காந்தியாலும் ஏமாற்றப்பட்டு விட்டோம். எனது முதுகில் குத்தப்பட்டு விட்டது. என்னிடம் சைனைட் குப்பி கழுத்தில் தொங்குகிறது. தற்கொலை செய்து விடலாமோ என்று கூட நினைத்தேன். ஆனால் அது என்னால் முடியாது. பல்லாயிரக்கணக்கான என் சகோதர சகோதரிகள் உள்ளனர். அதனால் அம்முடிவை என்னால் எடுக்க முடியவில்லை.
இவ்வாறு பிரபாகரன் தன்னிடம் கூறியதாக பிறிதொரு சந்தர்ப்பத்தில் வை கோபாலசாமி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.